வணக்கம் சிதம்பரம் பாராளுமன்ற மக்களே, வாக்காளர் பெருமக்களே, ரெடியா இருங்க. இன்னும் ரெடியா இல்லையா? எங்க போகுதுன்னு கேக்குறீங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சிதம்பரம் தொகுதியில திருமாவளவனை DEPOSIT இழக்க வைக்க போற நம்ம பாஜகவுடைய வேட்பாளர் கார்த்தியாயினி அவர்கள் வந்து தற்போது அவங்களுடைய வாக்குறுதிகளை கொடுத்துட்டு இருக்காங்க. முக்கியமா பல இடங்கள்ல வந்து அரசியல் செய்பவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆப்போசிட்ல யார் நிக்கிறாங்களோ அவங்க இதுக்கு முன்னாடி வெற்றி பெற்றிருந்தாங்கன்னா அவங்க என்ன நல்லது பண்ணாங்க, என்னது கெட்டது பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்து அரசியல் செய்வாங்க. ஆனா நம்ம பாஜகவுடைய வேட்பாளர் கார்த்தியாயினி அவர்கள் தான் செய்ய போற நல்லதை முதல்ல மக்களுக்கு சொல்றாங்க. கண்டி வந்து அந்த தொகுதியில ஜெயிச்சனா, சிதம்பரம் தொகுதியில வந்து நான் ஜெயிச்சனா நான் உங்களுக்கு இதெல்லாம் செய்கிறேன் அப்படின்னு, நான் என்ன செய்ய போறேன் அப்படிங்கிறத அவங்க வந்து வாக்குறுதிகளா கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய அந்த வாக்குறுதிகள் வந்து இணையதளத்துல பயங்கர வைரல் ஆயிட்டு இருக்கு. முக்கியமா சிதம்பரம் மக்களுக்கு வந்து அவங்களுடைய வாக்குறுதிகள் அவ்வளோ லைக் பண்ணி அவங்க வந்து கண்டிப்பாக கார்த்தியாயினி அவர்களுக்கு தாமரை சின்னத்துல தான் ஓட்டு போடணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்குமே வந்திருக்காங்க. இந்த வீடியோவை நீங்களே பாருங்க, பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க நண்பர்களே.
வணக்கம் சிதம்பரம் பாராளுமன்ற மக்களே, வாக்காளர் பெருமக்களே, ரெடியா இருங்க. இன்னும் ரெடியா இல்லையா? எங்க போகுதுன்னு கேக்குறீங்களா? நம்ம தில்லை நடராஜருடைய அருள் வாங்கிட்டோம். அடுத்ததா குழந்தை ராமர் அயோத்திக்கு போக போறோம். அது மட்டும் இல்ல, கிருஷ்ணர் பிறந்த மதுராக்கு நாம போக போறோம். இன்னொரு விஷயமா சொல்ல போறேன், கேட்டுக்கங்க. உலக அதிசயமான தாஜ்மஹாலுக்கு கூப்பிட்டு போறேன். யோசிச்சு பாருங்க, ஐநூறு ரூபாய் வேணுமா இல்ல ஆன்மீக சுற்றுலா வேணுமா? இறைவனோட பக்தியை பெறலாம். ஓட் ஃபார் bjp, தாமரைக்கு ஓட்டு போடுங்க. கங்கை கொண்ட சோழபுரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்க. அதுக்கு உரிமையாளர் நம்மளோட எவ்வளவு பெரிய பாரம்பரிய சின்னமா இருக்கு நம்மளுடைய ராஜேந்திர சோழன் ஐயா. ராஜேந்திர சோழனுக்கு நிச்சயமாக சிலை எடுக்கப்படும் அரியலூர் சட்டத்திட்டம் உட்பட்டு என்டிஏ கூட்டணியோட தாமரை சின்னத்தில் வாக்களிங்க. சிதம்பரம் பாராளுமன்ற மக்களுக்கு வணக்கம். வாக்காளர் பெருமக்களே, காட்டுமன்னார் கோயில்ல ஒரு சிறப்பம்சம் இருக்கு, பிரம்பு. இந்த பிரம்பு தொழிலை நம்ம இன்னும் ஊக்குவிக்கும் விதமா தொழிற்சாலைகள் கொண்டு வரப்படும். மறவாமல் தாமரை சின்னத்துக்கு வாக்களிக்கும். வணக்கம். நம்ம கடலூர் மாவட்டத்துல மிகப்பெரிய ஏரி இருக்கு, வீராண ஏரி. நீர் இருக்கா? இல்ல. தூர்வாருங்க. தூர்வார என்னுடைய பொறுப்பா எடுத்துக்கிறேன். அதே மாதிரி கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலாயிரம் ஏக்கருக்கு நம்மளோட நீர் பாசனம் தேவைப்படுகிறது. வீராண ஏரியை தூர்வாருங்க, நீர் பாசனத்துக்காக நீரை சேமித்து கொடுக்குறாங்க. மறக்காம தாமரை சின்னத்தில் வாக்களிங்க.